ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna சேனல். நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, கருட பஞ்சமி இதை பற்றி வரலாறு பார்க்க போகிறோம். பரம விரோதிகளான கருடனுக்கும் நாகர்களுக்கும் ஒரே நாளில், அதாவது நாக பஞ்சமி கருட பஞ்சமி இல்லை அடுத்தடுத்த நாள் நாக சதுர்த்தி கருட பஞ்சமி, இது எப்படி விழா கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி தான் நாக சதுர்த்தி, வளர்பிறை பஞ்சமி தான் நாக பஞ்சமி கருட பஞ்சமி அப்படின்னு கொண்டாடுறோம். கருடன் பிறந்த தினம் அப்படிங்கிறதுனால அந்த பஞ்சமி திதியில் கருட பஞ்சமி அப்படின்னு அழைக்கப்படுது. சரி, இதற்கான பின்னணி என்ன, என்ன கதை அப்படின்னு பார்த்தா, பிரம்மதேவனுக்கு கஷ்யப முனி மகன். அந்த கஷ்யப முனிக்கு தக்ஷ பிரஜாபதியுடைய மகள்களான கத்ரு இல்லை கத்ரி, வினதை அப்படிங்கிற சகோதரிகளை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இதில் கத்ரிக்கும் வினதைக்கும் சகோதரிகளுக்குள்ள எப்பவுமே சண்டை. கத்ரிக்கு வினதையை கண்டாலே பிடிக்காது, எப்படியாவது வினதையை அடிமையாக்கணும்னு நினச்சாங்க. இதில் கத்ரிக்கு பிறந்தவங்க தான் நாகர்கள், வினதைக்கு பிறந்தவங்க தான் கருடனும் அருணனும். இப்போ கத்ரி ஒரு முறை என்ன பண்ணுறாங்க, வினதை எப்படியாவது அடிமையாக்கணும் அப்படிங்கிறதுனால நமக்குள்ள ஒரு போட்டி வச்சுக்கலாம், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு இன்னொருத்தவங்க அடிமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வினதையும் ஒத்துக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு கேள்வி கேட்குறாங்க. பாற்கடல்ல வெளிப்படக்கூடிய உச்சை ஸ்ரவஸ் அப்படிங்கிற அந்த குதிரையினுடைய நிறம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வினதை வந்து வெள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கத்ரு அதை மறுத்து, குதிரை வெள்ளை, ஆனால் அந்த வால் பகுதி வந்து கருப்பாக இருக்கும், நீ தப்பாக சொல்லிட்ட, நீ வந்து தப்பா சொன்னதுனால எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லி அடிமைப்படுத்திடுறாங்க. கருடனுக்கு தன்னுடைய அம்மா அடிமையாக இருக்கிறது பிடிக்கல, எப்படியாவது அதுலேருந்து விலக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தன்னுடைய சித்திக்கிட்டே போய் எப்படி வந்து எங்கள் அம்மாவை விடுவிக்கணும், எங்கள் அம்மாவை அடிமைத்தனத்துலேருந்து நான் விடுவிக்கணும், உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே மூணு பேருக்கும் நான் விடுதலை தந்துடுறேன். எப்படின்னா, எனக்கு தேவேந்திரன் கிட்ட இருந்து அமிர்த கலசத்தை கொண்டு வந்து எனக்கு கொடுத்தீன்னா உங்கள் எல்லாரையும் அடிமையிலேருந்து நான் விடுவிச்சிட்றேன் அப்படின்றாங்க. வினதை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கருட பகவான் தேவலோகத்துக்கு போய் தேவர்களோட கடும் போர் புரிகிறார். இந்திரன் கிட்ட இருக்கிற பலம் வாய்ந்த வஜ்ராயுதத்தை செயல்பட விடாம செய்கிறார். போரில் வெற்றி பெற்றுட்டு வஜ்ராயுதத்தை தன்னோட எடுத்துட்டு வராம இந்திரன் கிட்ட, இந்திரா, இந்த வஜ்ராயுதம் முனிவர்களுடைய எலும்பால் ஆனது அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதற்கு நான் மதிப்பளிச்சு இதை தங்கள்கிட்டயே திருப்பி கொடுத்துட்றேன், அதுக்கு பிரதி உபகாரமா என் தாயை காக்கணும், நான் உங்களோட சண்டை போடணும் நீங்க வரல, என்னுடைய தாயை காப்பாத்துறதுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய தாயை காப்பதற்கான அந்த அமுதத்தை நீங்க எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்ட உடனே தன்னுடைய வஜ்ராயுதத்தை அவர் திருப்பி கொடுத்ததுனால மகிழ்ச்சி அடைந்த இந்திரன் அந்த தேவாமிர்தத்தை மகிழ்ந்து கருடன் கிட்ட கொடுக்கறாரு.
கருடன் அதை கொண்டு வந்து கத்ரு கிட்ட கொடுக்குறாரு. அமுதம் வந்துருச்சு அப்படின்ன உடனே அந்த குதிரையினுடைய வால்ல இருந்த நாகர்கள்லாம் மடமட மடன்னு இறங்கி வந்து அமுதத்தை குடிக்க வராங்க. அப்பதான் உண்மை வெளிப்படுது, குதிரை வெள்ளை நிறம்தான், தன்னை அடிமையாக்கணுன்றதுக்காக கத்திரி பொய்யுரைச்சிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, குதிரையினுடைய வாலில் போய் தன்னுடைய மகன்களான நாகர்களை, கரும் நாகர்களை அந்த வாலை சுற்றி நீங்கள் அந்த வால் கருநிறம் அப்படின்னு காட்டுற மாதிரி போய் ஒட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால குதிரையினுடைய வாலில் போய் கத்திரியினுடைய மகன்களான நாகர்கள், கரும் நாகர்கள் வாலை சுற்றி இருந்ததுனால தான் அந்த வால் கருமை நிறத்துல காட்சி அளிச்சிருக்கு. அதனாலதான் இவங்க சொன்ன பதில் தப்பு அப்படின்னு அடிமையாயிருக்காங்க. இப்ப அமுதத்தை கொண்டு வந்த உடனே தன்னை மறந்து கருநாகர்கள் எல்லாம் குதிரையினுடைய வால்ல இருந்து பொத்து பொத்துன்னு விழுந்து வேகமா அமுதத்தை பருக வந்த உடனே இதை பார்த்துக்கிட்டு இருந்த வினதையும் கருடன் அருணனும் கத்திரி பொய்யுரைச்சிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு பார்க்குறாங்க. அதை பார்த்த உடனே கத்திரி அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. ஐயோ, நம்ம சொன்ன பொய் தெரிஞ்சு போச்சே, இவ்வளோ நாள் இந்த பொய்யை வச்சு தானே இவங்களை அடிமையாக்கியிருந்தோம் அப்படின்னு அதிர்ச்சியில பார்க்குறாங்க. அப்போ வினதை சொல்கிறாங்க, பரவாயில்ல, நீ என்னுடைய சகோதரி தான், நான் உன்னை மன்னிச்சிடுறேன், எனக்கு எந்த கோபமும் வருத்தமும் இல்லை அப்படின்றாங்க. கருடனும் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களால தான் நான் தேவேந்திரனை பார்த்தேன், இந்த அமுதம் கொண்டு வர முடிஞ்சது என்னால் சொல்லி கருடனும் மன்னிச்சிடுறாங்க. உடனே பெருமாள் அங்கே தோன்றி, அதாவது இந்த அளவுக்கு தன்னுடைய தாய்க்காக தேவலோகமே வந்து சண்டையிட்டு அமுதத்தை பெற்று வந்த ஒரு மகன் அப்படின்ற காரணத்தினாலையும் இவ்வளவு துரோகம் தமக்கு இழைச்சிருந்தாலும் உடனே அதை மறந்துடக்கூடிய அந்த நல்ல ஒரு குணம், மன்னிக்கக்கூடிய ஒரு குணம் வினதைக்கிட்டையும் அவருடைய மகன்கள் அருணனுக்கும் கருடனுக்கும் இருந்ததுனால கருடனை மகிழ்ந்து தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொண்டார் பெருமாள். அதனால பெரிய திருவடின்னு ஒரு பெயரே இருக்கு அவருக்கு. கருடனுக்கு பெரிய திருவடின்னு பேரு, அனுமனுக்கு சிறிய திருவடி அப்படின்ற பெயர் உண்டு. அங்கு திருமால் தோன்றி எதிரிக்கும் அன்பு செய்த வினதைக்கும் தாயை காக்க எண்ணிய கருடனுக்கும் திருமால் காட்சி தந்து தன் வாகனமாக ஏற்றுக்கொண்டார். பெருமாளினுடைய வாகனமாகவும் கொடியாகவும் விளங்குகிறார் கருடன். கருடன் அப்படின்றவர் யாருன்னா பட்சிகளுள் உயர்ந்தவர், சிறந்தவர், பலசாலி, அன்பு கொண்டவர் என்பதால் கருடனை பட்சிராஜா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பறவைகளுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னு சொல்லுவோம். நாகர்களுக்கெல்லாம் தலைவர் யாருன்னா நாகராஜா. கருடன் பிறந்த இந்த தினமான ஆடி மாதத்தினுடைய பஞ்சமி திதி தான் கருட பஞ்சமி அப்படின்னு சொல்றோம். ஆடி சுவாதி நட்சத்திரத்தை பட்சிராஜர் திருநட்சத்திரம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கருட ஜெயந்தினும் கொண்டாடுவாங்க. கருட புராணம் படித்தோம் அப்படின்னா கருட பகவானுடைய பெருமைகள், அடியார்களுக்கு இறங்கும் அன்பு உள்ளம், இதெல்லாம் அதில் விளக்கப்படுது. கருடனுடைய பெருமையெல்லாம் என்னென்ன அப்படின்னா, திருமாலினுடைய மெய் தொண்டரவர்.
இவர் பெரிய திருவடி, ஹனுமன் சிறிய திருவடி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பரமபதத்துல பெருமாளினுடைய அருகிருந்து சேவை செய்யும் நித்திய சூரிகளில் ஒருவர் கருடன். பறவைகளுக்கெல்லாம் தலைவரான பட்சிராஜா. இந்த கருடாழ்வாரினுடைய அம்சமாக தோன்றியவர் யாருன்னா ஆழ்வார்களில் ஒருவரான விஷ்ணு விஷ்ணு சித்தர், அதாவது பெரிய ஆழ்வார். கருட பஞ்சமி அன்னைக்கு ஆதிசேஷன் விக்கிரகம் வைத்தும் பூஜை செய்வாங்க. அதாவது ஆதிசேஷன் மேல திருமால் இருப்பார், பள்ளி கொண்டிருப்பார். அவரை தாங்கிறது கருடாழ்வாரா இருப்பார். கருட தண்டகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இதை எழுதின ஒரு வேதாந்த தேசிகர். அதாவது இதனுடைய பொருள், அந்த கருட தண்டகத்துல என்ன இருக்கும் அப்படின்னா, கருட பகவானே, வேதம் படித்த பெரியோர்கள் உம்மை இடைவிடாமல் துதிக்கின்றனர். உம்முடைய சிறகுகளிலிருந்து வலிமையான காற்று வீசுவதால் கடல் கரையை மீறி பொங்குகிறது. அதில் எழும்பும் அலைகள் பாதாள லோகம் வரை பாய்கிறது. அந்த பாய்ச்சல் காற்றோடு கலந்த மிகவும் விசையோடு பாம் என்ற பேரொளியை எழுப்ப, அந்த ஒளியை கேட்டு பூமியை தாங்கும் திக்கஜங்கள் தங்களுடன் யாரோ போருக்கு வருவதாக எண்ணி கோபத்தோடு எதிர்வர உம்முடைய நகம் என்ற ஆயுதம் அவற்றை அடக்குகிறது. கருட பகவானே, உம்முடைய கூர்மையான வளைந்த அலகுகள் எதிரிக்கு பயத்தை உண்டாக்குகிறது. உமது புருவங்களை நெரிக்கும் போது பாம்பு நெளிவதைப் போல அச்சம் உண்டாகிறது. உமது கோரை பற்கள் காணும் எதிரிகளை தேவேந்திரனின் வஜ்ராயுதமோ என கதிகலங்கச் செய்கிறது. இத்தகைய பெருமைகளை கொண்ட உம்மை அடியேன் போற்றி வணங்குகிறேன். வேதாந்த வித்தைகள் அடியேனுக்கு வசமாக அருள் செய்வீராக. எப்போதும் உமக்கு கைங்கரியம் செய்யும் பாக்கியம் தந்தருள வேண்டும் என கூறுகிறார் தேசிகர். இதுதான் அந்த கருட தண்டகம். தண்டகத்தை பாராயணம் செய்யறதுனால என்னென்ன பலன்கள் வரும் அப்படின்னா, எதிரிகள் தொல்லை விலகும், நோய் நொடிகள் அண்டாது, விஷ ஜந்துக்களால் நமக்கு துன்பம் வராது. கருடனை வழங்குறதுனால என்னென்ன பலன் அப்படின்னா, சகலவிதமான நன்மை, கண் குறை நீங்கும், செல்வ வளம் கொழிக்கும், பகை பிணி நீங்கும், அவரது குரலை கேட்பது நல்ல சகுனம், பலம், அறிவு, புத்தி கூர்மை, அன்பு, பண்பு நிறைந்த மக்கட்பேறு கிட்டும். பெருமாளை கருட வாகனத்தில் செவித்தால் மறுபிறவி கிடையாது. ஆகாயத்தில் கருட தரிசனம். ஆகாயத்துல கருடன் பறக்கும் பொழுது நம்ம அதை தரிசனம் பண்ணுவோம். ஒவ்வொரு கிழமைக்கு ஒரு ஒரு பலன் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை கருட தரிசனம், நோய் நீங்கும், மன ஆரோக்கியம் பெருகும், பிதுர் சாபம் பிதுர் தோஷம் நீங்கும். திங்கட்கிழமை மாதுர் தோஷம் மாதுர் சாபம் நீங்கி குடும்ப நலம் பெருகும். செவ்வாய்க்கிழமை அனைத்து துன்பமும் துயரமும் நீங்கி சுபிட்சம் உண்டாகும், செவ்வாய் தோஷம் நீங்கும், துணிவு பிறக்கும். புதன்கிழமை கருட தரிசனம், கல்வி தடை நீங்கும், தோல்விகள் வெற்றியாகும். வியாழக்கிழமை கருட தரிசனம், பண வரவு, நீண்ட ஆயுள், காரிய சித்தி இதெல்லாம் நடக்கும். தேர்வில் வெற்றி பெறலாம், சத்ரு பயம் நீங்கி ஜெயமாகும். வெள்ளிக்கிழமை நோய் கடன் இதெல்லாம் தீர்ந்து சத்ரு உபாதையிலிருந்து வெளியில வந்து திருமகளினுடைய திருவருளை பெறலாம். சனிக்கிழமை கருட தரிசனம், சனிதோஷம் நீங்கும், சுபம் உண்டாகும், முக்தி கிடைக்கும்.
இது போல ஒவ்வொரு நாளும் நம்ம ஆகாயத்துல கருட தரிசனம் செய்வதனுடைய புண்ணியம் பல சொல்லப்படுது. பத்ம புராணத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, நல்ல தேர்ச்சி, நினைவாற்றல், வெற்றி இதெல்லாம் கிடைக்கணும்னா கருட தரிசனம் முக்கியம். கருடனுடைய காயத்ரி அப்படின்னு பார்த்தோம்னா, தத் புருஷாய வித்மகே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தோம்னா, குங்குமாங்கித வர்ணாய குந்தேந்து தவளாய ச விஷ்ணும் வாகனம் நமஸ்துப்யம் பட்சி ராஜாய தே நமஹ. இப்போ இதே நாக சதுர்த்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஆடி மாதத்துல வளர்பிறை சதுர்த்தி தான் நாக சதுர்த்தின்னு சொல்றோம். இந்த விரதத்தினுடைய பலன்கள் என்ன? நாக சதுர்த்தி அப்ப விரதம் இருப்பாங்க. காலதர் சர்ப்பதோஷம் நீங்கும். இந்த ராகு கேது நாகதோஷம் இதெல்லாம் சொல்லுவாங்க. ராகு தோஷம், கேது தோஷம், நாகதோஷம்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் விலகும். திருமணம் கைகூடும். புத்திரர் இல்லாதவர்களுக்கு புத்திர பேர் கிடைக்கும். தடைப்பட்ட காரியமெல்லாம் நிறைவேறும். பிரிந்தவர் இணைவர். என்னெல்லாம் செய்வாங்கன்னா, புற்றுக்கு பால் வாப்பாங்க, புத்தை சுத்தி வருவாங்க, புத்துல விளக்கு போடுவாங்க, புத்து மண் வீட்டுக்கு எடுத்துட்டு வருவாங்க. வீட்டில் நாகர் சிலை மாதிரி வெள்ளியில பித்தளையிலலாம் செஞ்சு வச்சு அதுக்கு பால் ஊற்றி பூஜை செய்வாங்க. அதாவது இது என்ன சொல்லப்படுதுன்னா, கதை நாக சதுர்த்திக்கு கத்ரி அப்படிங்கிறவர் தன்னுடைய பிள்ளைகள் நாகர்கள் தாய் சொல்லை கேட்கல அப்படிங்கிறதுனால தீயில விழுந்து சாகும்படி ஒரு சாபம் விட்டாங்களாம். அப்ப பல நாகங்கள் மன்னன் ஜனமேஜயன் நடத்திய சர்ப்ப யாகத்துல அக்னியில விழுந்து இருந்தாங்களாம். அப்ப அஸ்தீகர் அப்படிங்கிறவர் யாகத்தை தடுத்து நாகர்களுக்கு சாப விமோசனம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அஸ்தீகர் அந்த யாகத்தை தடுத்து நாகர்களுக்கு சாப விமோசனம் கொடுத்த நாள் தான் நாக பஞ்சமி அப்படின்னு சொ- நாகர்களுக்கெல்லாம் தலைவன் நாகராஜா. அந்த நாகராஜானுடைய சர்பராஜாவனுடைய காயத்ரி. ஓம் சர்பராஜாய வித்மஹே நாகராஜாய தீமஹி தன்னோ நந்தக பிரச்சோதயாத். எம்பெருமான் பள்ளி கொண்டிருக்கும் ஆதிசேஷனையும் அவரை தாங்கிச் செல்லும் வாகனம் கருடாழ்வாரையும் வணங்கி வாழ்வில் அனைத்து தோஷங்களும் நீங்கி நலம் அனைத்தும் பெற வேண்டும் என்று வேண்டி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.